எண்ணெய் சேர்த்துக்கோங்க 2 ஸ்பூன் அளவுக்கு. இது கூட கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கட் பண்ண தக்காளி, இது கூட காரத்துக்கு மிளகா, சும்மா ஒரு பிஞ்ச் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டக்குன்னு செய்கிற ஒரு முட்டை சாதம் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா காரசாரமாக ஒரு ஸ்கூல், ஆஃபீஸு, வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். இப்போ டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு முட்டை சாதம் பார்த்துட்ருக்கோம். அதனால் நம்ம ஒன்றொன்னா வதக்கிலாம் போடுறத விட இந்த மாதிரி அள்ளி போட்டு வதக்கி முட்டை சாதம் செய்யும்போது ரொம்ப அட்டகாசமாக டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ இதை 2 நிமிஷம் மூடி போட்டுக்கலாம். எதுவுமே நம்ம பார்த்து பார்த்து செய்யும்போது டேஸ்ட் இருக்காது. டக்கு டக்குன்னு இப்படி அள்ளி போட்டு செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா மூடி போட்டதுனால நல்லா தக்காளி எல்லாம் நல்லாவே உங்களுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் பொடி, காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் கம்மியாக ஜீரக பொடி. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சாதம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் முட்டை சேர்த்துக்கோங்க. எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டை ஊற்றுனதுனால நமக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நம்ம சாதத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே போட்டுட்டு நீங்கள் கலந்துக்கிறணுங்க. நமக்கு முட்டை இந்த அளவுக்குனாலும் நமக்கு கிண்டி இருக்கணுங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, முட்டை செப்ரேட் ஆயிரும், சாதம் நமக்கு செப்ரேட் ஆயிரும். அப்போ இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஆளுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். முட்டை தாராளமாக சேர்த்துக்கோங்க விருப்பம் இருந்தால். இப்போ நான் சாதத்தில் உப்பு போட்டிருக்கேன், அதனால் உப்பு போடலை. இதை இப்போ நம்ம கலந்துக்கிறலாம். இது கூட கொஞ்சம் மல்லியில் சேர்த்துட்டு கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த அளவில் நீங்கள் முட்டையும் சாதமும் சேர்க்கும்போது நமக்கு ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அதுக்காகத்தான் முட்டையும் இந்த மாதிரி அளவில் சேர்த்துக்கணும். நீங்கள் ட்ரையாக நீங்கள் முட்டையை ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, சாதம் தனியாக முட்டை தனியாக நிற்கும். அதனால் நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் இருக்காது. நீங்கள் விருப்பப்பட்டால் நான் வீட் ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பாஸ்மதி அரிசி இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய அருமையான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு முட்டை சாதம் ரெசிபி தான் நம்ம பார்த்துருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் ரெசிபிலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்க்கணுன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.